எந்த சூழ்நிலையிலும் தனது சுய கௌரவத்தை விட்டு கொடுக்காத சிம்ம ராசி நண்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டானது உங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டு. முற்பகுதி ரொம்ப சிறப்பான ஆண்டு. எந்த ஒரு செயலிலும் வரக்கூடிய ஏப்ரல் மே இந்த மாதங்களுக்குள்ளவே செய்து முடித்து விடுவது ரொம்ப சிறப்பு. அதன் பிறகு எந்த ஒரு செயலிலும் நிதானத்தை கையாள வேண்டும். எந்த ஒரு முதலீடு செய்வதிலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து முதலீடு செய்வது சிறப்பு. ஏப்ரலுக்குள்ளாரவே நீங்கள் தொழில் சம்பந்தமாக எந்த முடிவு எடுத்தாலும், பொருளாதார சம்பந்தமாக எந்த முடிவு எடுத்தாலும் உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். வீடு கட்டுவது, நிலம் வாங்குவது இதெல்லாம் உங்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக அமையும். மேன்மையை கொடுக்கக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு அமைகிறது. குழந்தைகளால் ஆதாயம், குழந்தைகளோட கல்வி மேன்மைப்படுவது, குழந்தைகளை நல்ல கல்லூரி நல்ல பள்ளிகளில் சேர்ப்பது இதெல்லாம் இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பான முறையில் இருக்கும். கணவன் மனைவி உறவும் ரொம்ப ரொம்ப அற்புதமான உறவு முறையை காக்கும். பிற்பகுதி இந்த ஆண்டோடைய பிற்பகுதி கொஞ்சம் சுமாரான உறவு முறையை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதனால் அவசரப்பட வேண்டாம். நிதானமாக ஒவ்வொரு செயலையும் செய்வது வாழ்க்கையில் மேன்மை கொடுக்கும். இந்த சிம்ம ராசியில் மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பித்திருக்கள் வழிபாடு தொடர்ந்து செய்வாங்க. ஒவ்வொரு அமாவாசை நாட்களிலும் பித்திருக்கள் வழிபாடு தொடர்ந்து செய்வாங்க. அதே போல் பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பார்வதி அவங்கள வழிபாடு செஞ்சுட்டு சிவன் கோயிலில் இருக்கிற அம்பாள் தான் பார்வதின்னு சொல்லக்கூடியவங்க, அவங்கள வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதே போல் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து தினந்தோறும் சூரிய நமஸ்காரம் செஞ்சுவாங்க. சூரிய வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை ஏற்றம் பெறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைவதில் எந்த மாற்றமும் இல்லை.